ஓகேவா? ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக் தான். இது வந்து நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணதான், முன்னாடியே போடணும் அப்படின்னு நினச்சி டிஸ்கஸ் பண்ணது தான். டைட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் பைத்தியகாரத்தனமாக இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு சில உண்மைகள், நிறைய நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் நம்ம என்னென்னு தெரியாமையே நிறைய விஷயங்கள் வந்து கனெக்ட் ஆகும் நமக்கு தெரியாமையே. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரிய வரும். IPL-க்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படிங்கிறது இன்னைக்கான கான்செப்ட். ஓகேவா? அப்படிங்கிறது இன்னைக்கான கான்செப்ட். ஸோ நம்ம அதுக்கான பாயிண்ட்ஸ் டேபிள் கிடையாது, நார்மலாக மேட்ச் நடந்த விஷயத்தை எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நம்ம உட்காந்து இல்லை இந்த மாதிரிலாம் யார் உட்காந்து யோசிப்பாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. பட் இதெல்லாம் இப்போ நீங்கள் ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணுறது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் இல்லை பேசிக்காக இங்கே ஒரு 10 டீம் இருக்குது, 15 டீம் இருக்குது அப்படின்னா அந்த 15 டீமுக்கு பிஹைண்ட்லையும் ஒவ்வொரு ஸ்டாக் இருக்குது. இல்லை அவங்க வின் பண்ணுறாங்களா லாஸ் ஆகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. ஏன்னா பேசிக்காக அது கனெக்ட் ஆகும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரே நிமிஷம் இருங்க. பாருங்க, புல்லட் வந்து, அதாவது புல்லட் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பைக்கு. எப்போ லான்ச் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2009 ஆஃப்டர் பிரேக் அப்புறம் 2009 லான்ச் பண்றாங்க. ஸோ இது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக ஈச்சர் மோட்டார்ஸ் ஓடுது. நீங்க எடுத்து பார்த்தீங்க, ஈச்சர் மோட்டார்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2009 வரைக்கும் என்ன நடந்திருக்கு சார்ட்டை ஃபுல்லாக காமிக்கிறேன். பட் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் காமிக்கிறேன். 2009 உள்ளது. ஓகே, 2009 உள்ளது. அந்த புல்லட் ரீலான்ச் ஆனதுக்கு அப்புறம் 2016 17 வரைக்கும் எப்படி அது ரொம்ப பீக்ல போச்சு, அந்த சேல்ஸ்லாம் ரொம்ப பீக்ல போச்சு. இப்போ ஃபண்டமெண்டலா இந்த மாதிரி விஷயத்துக்கும் இங்கேயும் ஏதோ ஒரு மேட்ச் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதாவது கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் இது நடந்ததெல்லாம் இது கோவிட், பட் இந்த கான்செப்டுக்குள்ள வராண்டா. பட் இப்போ நம்ம கான்செப்டுக்கு வருவோம். IPL-க்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஆல்ரெடி நம்ம இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட ஒருத்தர் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதில் சொல்லும் போது நம்ம வேற டீமை சொல்லிட்டோம் வச்சுக்கலாம். பட் அதுக்கப்புறம் உட்காந்து இந்த விஷயத்தை தேடி பார்க்கும்போது இல்லை கரெக்டாக தான் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அந்த வீடியோ அவர் பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னா அவருக்கு அது புரிய வரும். இதை ஃபுல்லாக பாருங்க தெரியும். பேசிக்கா ஓகேவா, விக்கிபீடியாவில் எடுத்த கான்செப்ட் தான். எந்தெந்த கம்பெனி எந்தெந்த டீமை ஓன் பண்ணுது அப்படிங்கிற கான்செப்ட் தான். ஓகேவா? சென்னை சூப்பர் கிங்ஸ். ஓகேவா? Chennai Super Kings. Chennai Super Kings பேசிக்காக யார் ஓன் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்தியா சிமெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன் இந்தியா சிமெண்ட்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வித்துட்டு போயிட்டாரு. அது ஒரு பெரிய கான்செப்ட். இந்தியா சிமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்தியா சிமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஸ்டாக் சார்ட் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஓகேவா? இந்தியா சிமெண்ட்ஸ். ஏன் இந்தியா சிமெண்ட்ஸ் இங்கே இருக்கு, எடுத்துக்குவோம். ஸோ பேசிக்காக இப்போ நம்ம நார்மலாக இதை ஃபாலோ பண்ணுறோம், 15 மினிட்ஸே ஃபாலோ பண்ணுறோமா, 15 மினிட்ஸே வச்சுக்குவோம். ஸோ கடைசியாக IPL-ல சிஎஸ்கே எங்கே விளையாண்டுருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஓகே, அங்கே விளையாண்டுருக்காங்க, உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். இல்லை 8 பேட்டா. ஓகே, இன்னைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சு. பட் இது ப்ரெடிக்ஷன் கிடையாது. ஓகே, ப்ரெடிக்ஷன் கிடையாது. பட் நீங்கள் பேசிக்காக அதை எடுத்தீங்க அப்படின்னா ப்ரெடிக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஏப்ரல் 14ஆம் தேதி. ஓகே, 14ஆம் தேதி சிஎஸ்கே எல்எஸ்ஜியில் விளையாண்டுருக்காங்க. சிஎஸ்கே வந்து 5 ரன்ல வின் பண்ணிருக்கு. அப்படியே 14ஆம் தேதி சார்ட்டுக்கு வாங்க. ஓகே, 14ஆம் தேதி நமக்கு மார்க்கெட் கிடையாது. 15ஆம் தேதி மார்க்கெட்டுக்கு வாங்க. ஓகேவா?
எங்கே இருக்கு? ஸோ அதுக்கப்புறம் அது என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக உங்களுக்கு இப்போ நான் ஒரு ஸ்டாக்கை மட்டும் எடுத்து பார்க்க போறேன்னு கிடையாது. எல்லா ஸ்டாக்கும் என்னென்ன கம்பெனி என்னென்ன யார் யார் ஓன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். IPL ரொம்ப சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. பட் நம்ம அதுல இருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? 15ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பேசிக்காக எடுத்து இதில் சின்ன கேப்பு கிடந்திருக்கு, அதனால அந்த கேப்பை ஃபில் பண்ணுறது கீழே வந்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அந்த gap. Okay, gap. So long holidays. But என்னதான் மார்க்கெட் நெகட்டிவ் ஆப்போசிட்டாக போச்சு, நெகட்டிவாக போச்சு, ட்ரம்ப் டேரிஃப் அது இது நிறைய தான் பேசிக்கிட்டு இருந்தாலும், பட் இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு 282 ரூபால இருந்தே ஒரே இது 303 ரூபா. அடுத்த கான்செப்ட்டுக்கு வரும். ஓகே, அடுத்த டீமுக்கு வரும். Delhi Capitals. Delhi Capitals stock selection. இப்போ நம்ம கொடுக்குறதுலாம் ஸ்டாக் செலெக்ஷன். நான் செபி ரிஜிஸ்டர் கிடையாது, ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. இது இந்த மாதிரி கோணத்துலையும் யோசிங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எண்ணம் தான். ஏன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் எங்கே தேடி பார்த்தாலும் கிடைக்க போகிறது கிடையாது. அப்படி நம்ம கொடுத்துட்டாலும் அதுக்கு வேல்யூ இருக்காது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். Delhi Capitals, GMR and JSW group. Okay, GMR okay, GMR இன்ஃப்ராவா, infra தானே, GMR infra கரெக்டா? யா கொஞ்சம் GMR infrastructure data இல்லைன்னு வருதுயா, ஏன் இப்படி பண்ணுறாங்க? சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எடிட்டிங்லாம் கிடையாது. GMR infra இப்படி போட்டுடலாம், அவ்வளோதான், பெரிய மேட்டர்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, GMR infra. இப்போ என்ன எதுக்கு பார்த்தோம்? டெல்லி கேபிட்டல்ஸு கரெக்டாக? டெல்லி கேபிட்டல்ஸுக்கு பார்த்தோம். எதுக்கு திறப்போம் ஓகேங்களா? டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தோம். கடைசியாக டெல்லி டிசி எங்கே வின் பண்ணிருக்காங்க? DC 1 இப்போது 16ஆம் தேதி ஓகேங்களா? 16ஆம் தேதி. ஸோ 17ஆம் தேதியா இது என்னைக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, 16ஆம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. 17ஆம் தேதி என்ன நடந்திருக்கு, 16ஆம் தேதியுமே என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பாருங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஓகே, புரியும் நினைக்கிறேன். மேபி அங்கே நடந்ததை வச்சு இங்கே ரெஃப்ளெக்ட் ஆகலாம், அப்படின்னா இங்கே நடக்கிறத வச்சு அங்கே ரெஃப்ளெக்ட் ஆகலாம். அது என்ன கான்செப்ட் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறது கிடையாது. பட் ஸ்டாக் செலெக்ஷன் IPL முடிகிற வரைக்கும் இந்த ஸ்டாக் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? குஜராத் டைட்டன்ஸ் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ் டொரன் குரூப். ஓகேவா? டொரன் குரூப்ல பண்ணியிருக்காங்க. ஓகே, டொரன் குரூப் யார்? டொரண்ட் குரூப் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பேசிக்காக டொரண்ட் ஃபார்மசிட்டிக்கல்ஸ் லிமிடெட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அவங்களோட ஷேர் ப்ரைஸுமே இருக்குது. இது யார்? ஜிடியோடது கரெக்டாக? ஜிடி கடைசியாக எங்கே வின் பண்ணியிருக்காங்க, இல்லை இதை என்ன எங்கே மேட்ச் விளையாண்டுருக்காங்க அப்படின்னு பாருங்க. நேற்று வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, நேற்று வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஜிடி என்ன ஆயிருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகே, என்ன ஆயிருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ பேசிக்காக அங்கே trading வியூவில் இப்போ நிறைய ஸ்டாக் வர மாட்டேங்குது, அதனால நான் அதை எடுத்து காமிக்கல.
டோரன் ஃபார்மசூட்டிகல்ஸ். ஓகே, இங்கே இருக்குது. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி எந்த மேட்ச் நடந்திருக்கு, விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. சும்மா இதெல்லாம் வந்து கனெக்ஷன் கிடையாது, பட் இதெல்லாம் நடக்கும். ஜிடி தானே LSG 1 by 6 wickets. Okay, LSG 1 by 6 wickets 12ஆம் தேதி ஏப்ரல். 12ஆம் தேதிக்கு முன்னாடி இது ஒரு இல்லை, 12ஆம் தேதிக்கு முன்னாடி மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ டவுனில் போயிருக்கு, தெரியுங்களா? 11 ஓகேங்களா? அதுக்கப்புறம் 11ஆம் தேதி 12ஆம் தேதி ஒரு இது ஃபால் ஆனதுனால அங்கே லாஸ் ஆச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நான் கனெக்ட் பண்ணி சொல்லலை, இங்கே ரெக்கார்டில் இருக்கக்கூடிய விஷயம். என்ன இது உங்களுக்கு தப்பான விஷயமாவும் இருக்கலாம். ஓகே, தப்பான விஷயமா இருக்கலாம். பட் இதெல்லாம் நீங்க நோட் பண்ண உங்க வாட்ச் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டாக்கு இப்போ பீக்ல போய்கிட்டு இருக்கும்போது இதுல இந்த மாதிரி நார்மல் மூமெண்ட்ஸ்ல அங்க பாருங்க, 3130ல இருந்து வெறும் 3 நாள்ல 3300 200 அப்படிலாம் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நார்மலா அதெல்லாம் நடக்காது, வாய்ப்பு இல்லை. ரெண்டு ட்ரெண்டும் ஃபாலோ இருக்கு, டவுன் ட்ரெண்டும் ஃபாலோ இருக்கு, அப் ட்ரெண்டும் ஃபாலோ இருக்கு. ஸோ கன்சாலிடேஷன் பெருசா இல்லை. நம்ம எடுக்கிற ஸ்டாக் எல்லாம் எடுத்து பாருங்க. நீங்க இவ்வளையா போன வருஷம் IPL எடுத்து பாருங்க. ஓகே, போன வருஷம் IPL எடுத்து பாருங்க. அதுதான் ஈச்சர் மோட்டார்ஸ் ஸ்டார்டிங்லேயே காமிச்சிட்டேன், எடுத்து பாருங்க. ஓகேவா? ஸோ மும்பை இந்தியன்ஸ் பேசிக்கா எல்லாருக்குமே தெரியும், ரிலையன்ஸோடது. ஓகேங்களா? ரிலையன்ஸோடது, ரிலையன்ஸ் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாருங்க. மும்பை எப்போ கடைசியாக வின் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும், நீங்க எடுத்து பாருங்க. ஓகே, ஸோ கடைசியாக மும்பை வின் பண்ணது எப்போ? ஸோ இது என்ன டேட்டு? 13. ஓகே, 13. அதுக்கப்புறம் எப்பயாவது விளையாண்டுருக்காங்களா? 13, 17 ஏப்ரல். ஓகே, 17 ஏப்ரல் மும்பை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே பாருங்க, 17 ஏப்ரல் என்ன நடந்திருக்கு, வின் பண்ணியிருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பட் இது வந்து ப்ரெடிக்ஷன், இதுதான் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறத வந்து வச்சுட்டு அங்க மார்க்கெட்டுக்குள்ள போகாதீங்க. பட் இருந்தாலும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, பட் வித் நம்ம செட்டப் கூட கிடைச்சிச்சுன்னா தாராளமா கண்ணை மூடிட்டு எடுத்துடலாம் அப்படிங்கிறதான் கான்செப்ட். ஓகே, ஸோ லேர்னிங் பர்பஸ்க்காக தான் அப்படிங்கிற நான் திருப்பி சொல்லிக்கிறேன். 17 ஏப்ரல் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. 17 ஏப்ரல் மேட்ச்ல அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒண்ணு இங்க நடந்திருக்கும், இங்க நடந்ததுக்கு அப்புறம் அங்க நடந்திருக்கும், அப்படின்னா அங்க நடந்ததுக்கு அப்புறம் அங்க நடந்திருக்கும். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்படி புரியலன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். ஓகேவா? ஸோ லக்னோ சூப்பர் கிங்ஸ் ஓகேங்களா? ஸோ கொல்கத்தா இல்ல, மும்பை விட்டுருங்க. ஸோ இடையில ரெண்டு விட்டோம் நினைக்கிறேன். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கரெக்டா? கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். ஸோ பேசிக்காக ஷாருக் கான் ஆக்டர் நமக்கு தேவைப்படாது. ஓகே, ஆக்டர் நமக்கு தேவைப்படாது. மேத்தா குரூப்போடது. ஓகே, மேத்தா குரூப்போடது அவங்களுமே 45% ஷேர் ஹோல்டிங் வந்து ஓன் பண்றாங்க. ஓகேவா? அப்படியே எடுத்துட்டு போட்டுடலாம். மேத்தா குரூப் ஆல்ரெடி தேடி வச்சது தான். ஓகேவா? So Mehta securities, Mehta integrated finance limited. ஓகேவா? ஸோ 36 ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. பிஎஸ்சியில் நான் இதுவுமே தான் trading வேலை போட்டால் வரல, அதனால் உங்களுக்கு கூகுள் ஃபைனான்ஸ்லேயே அப்படியே காமிச்சிடுறேன்.
அங்கே இருக்கு. ஸோ 5 டேஸாக போட்டுக்குவோம். இதோடதே கொல்கத்தாவோடது கரெக்டாக. கொல்கத்தாவோட மேட்ச் கடைசியாக எப்போ நடந்துக்குது? ஏகேஆர் மேட்சே காணும், என்னங்க சொல்கிறீங்க? அங்கே இருக்கு 11 ஏப்ரல். ஓகே, 11 ஏப்ரல்னா இன்னும் நீங்கள் தள்ளி தான் போடணும். ஓகே, 1 மந்த்தாக போட்டுக்கோ. 11 ஏப்ரல். ஓகே, 11 ஏப்ரலில் என்ன நடந்திருக்கு அப்படி லீவு. ஓகே, பேசிக்காக லீவு. பட் 15 ஏப்ரலுக்கு அப்புறம் ஏதாவது மேட்ச் இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்க. பட் இந்த ஷேர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்கு. அது பெருசாக இந்த இருக்கு. 15 ஏப்ரலில் பஞ்சாப் வந்து வின்னு. 15 ஏப்ரலுக்கு அப்புறம் இங்கே நடந்திருக்குன்னு பாருங்க. ஓகே, இங்கே நடந்திருக்கு பாருங்க, டமால். ஓகே, ஸோ டமால். பட் இதுவுமே ஷேர் தான். ஓகே, இதுவுமே ஷேர் தான். ஒவ்வொரு கம்பெனிக்கு பிஹைண்டும் ஒரு ஷேர் இருக்கு. இது போக நிறைய ஸ்பான்சர்ஷிப்லாம் இருக்கு. அதை நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறது கிடையாது. Lucknow Super Kings. Okay, Lucknow Super Kings RP Sanjeev group. Okay, RP Sanjeev group அப்படியே காப்பி பண்ணுறோம், அப்படியே பேஸ்ட் பண்ணுறோம். ஒரே நிமிஷம். ஓகே, ஆர்பிஎஸ்ஜி கரெக்டாக உங்களோட ஷேர் வந்து. ஸோ எதுக்கு வந்து நான் எப்படி எல்லாம் எதுவுமே கட் பண்ணாமல் அப்படியே டேரெக்டாக காமிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கே புரியும். ஸோ வெஞ்சர்ஸ் லிமிடெட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், என்எஸ்சியில் இருக்குது. ஸோ லக்னோ சூப்பர் கிங்ஸ் கடைசியாக எப்போ அடிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. 14ஆம் தேதி தோத்துருக்காங்க கரெக்டா. 14ஆம் தேதி, அது 14ஆம் தேதி கிடையாது, 15ஆம் தேதி தான். அப்போ பெருசாக இல்லை, ஓகேங்களா, பெருசாக இல்லை மார்க்கெட்டில். பட் இருந்தாலும் அதுக்கடுத்து லக்னோ சூப்பர் கிங்ஸா எங்கே இருக்கு இல்லையா? எல்எஸ்ஜி 1 பை என்னைக்கு நேற்று 1 பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ நாளைக்கு என்ன நடக்கு அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. ஓகே, நாளைக்கு மண்டே இதில் இந்த ஷேர்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, தேவைப்படும். அதுக்கு முன்னாடி உள்ளதையும் பார்த்துடலாம். இங்கேயுமே எல்எஸ்ஜி 1 பை எப்போ 12ஆம் தேதி கரெக்டா. ஸோ 12ஆம் தேதிக்கு அப்புறம், ஓகே, 12ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ பேசிக்காக இருந்திருக்கு, இப்போ வரைக்கும் அப்ட்ரெண்டில் தான் இருந்திருக்கு, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேருமே அங்கே மேட்ச் ஆகுது. மும்பை இந்தியன்ஸ் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இப்போ மற்ற குரூப்லாம் பார்த்தீங்க ஒருத்தர்ல 2 பேர் ஓன் பண்றாங்க. ஆனால் இங்கே பஞ்சாப்ல மட்டும் கொஞ்சம் பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கு. ஆக்சுவலாக நான் இன்னைக்கு நான் வந்து தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணதுக்கான காரணம் இதுதான். நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா ஒருத்தர் மட்டும் தான் இருப்பாரு அப்படின்னு நினைச்சேன். ஸோ இந்த மோஹித் பர்மன் ஆக்சுவலாக இது மட்டும் அப்படின்னு நினைச்சு நான் தப்பான கணிப்பை பண்ணிட்டேன். இவர் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா டாபரோட, இல்லைங்களா, டாபர் தெரியும் நினைக்கிறேன், அதில் இருக்கு இல்லைங்களா, டாபரோடது. ஸோ இதெல்லாம் பெரிய பெரிய மனுஷங்கள் பின்னாடி பிஹைண்டில் இருக்கிறது. இப்போ பாருங்க, இது எனக்கு இதை எவ்வளோ பேர் சொல்லுவாங்க, எவ்வளோ பேருக்கு சொல்ல முடியும் அப்படின்னு எனக்கு தெரியாது. டாபரோடது, டாபர் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் என்ன நினைச்சிட்டேன் அப்படின்னா சரி ரைட்டாக ஆல்ரெடி மேலே போச்சு, அப்போ வந்து ஏதாவது நடந்துரும் அப்படின்னு நினைச்சேன். இதுல எந்த நம்ம இப்போ ஐபிஎல் ப்ரெடிக்ஷன்லாம் சொல்லலை, பட் இருந்தாலும் இங்கே ஒன்று இருக்கு, நெஸ்வாடியா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. யா, நெஸ்வாடியா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இதுலையுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும்.
இது யாரோடது அப்படின்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓகேவா? Not have one. இல்லை, இதில் ஒன்று பார்த்தேன், ஒரே நிமிஷம் இருங்க. பாருங்க. ஸோ நெஸ்போடியா வந்து பேசிக்காக ஒரு நாலஞ்சு இது, ஓகேங்களா? நாலஞ்சு இது இருக்குது. பாம்பே டையிங், ஓகேங்களா? பாம்பே டையிங் மேனுஃபேக்சர் கம்பெனி எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஸோ அதோட ஸ்டாக்கையுமே சேர்த்து நம்ம வந்து பார்த்துருக்கணும். பட் நான் பார்க்கல, அதில் தான் ஆக்சுவலாக இன்றைக்கி மேட்ச் இருந்துச்சு, அதனால நான் மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, பாம்பே டையிங். பட் இதை பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இல்லை, இதை பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதுவுமே நமக்கு தேவைப்படுற ஸ்டாக் லிஸ்ட் தான். ஓகே, வாட்ச் லிஸ்ட். இப்போ எதுக்கு இப்போ நம்ம வந்து ஐபிஎலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் IPL முடிகிற வரைக்கும் வாட்சஸ்ல வச்சு க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க. இதுல பெரிய பெரிய மூமெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. இங்க பாருங்க, IPL start ஆனதுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க, எடுத்து பாருங்க. நான் இப்போ ஃபுல்லாக காமிக்க முடியல, அந்த வீடியோ பெருசா போகும். ஓகே, பெருசா போகும் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக காமிக்க முடியல. பட் நீங்க உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிய வரும். பாம்பே டையிங் பார்த்துட்டீங்களா? ஸோ பிரீத்தி சிந்தா உங்களுக்கு தெரியும், நார்மலாக வந்து ஆக்டரு, அது தேவைப்படாது. ஸோ கரண் பால், இந்த மாதிரி நாலு பேர் வந்து இது பண்றாங்க. ஓகேங்களா? நாலு பேர். இப்போ அப்பிஜே சுரேந்திரா பார்க் ஹோட்டல் அப்படின்னு ஒரு இது இருக்கு. இதில் காமிக்கல, பட் ஆனால் என்எஸ்சியில் காமிக்குது. ஒரு அன்லிஸ்ட் கம்பெனியாக கூட இருக்கலாம். ஸோ 30 ரூபா 31 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? 30 ரூபா 31 ரூபா இருக்கும். ஒரு நிமிஷம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 30 ரூபா ஸோ இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்த ஷேருமே எடுத்து பார்த்துக்கோங்க. இதில் காமிக்கல. ஓகே, இதில் பேசிக்காக trading வேலை காமிக்கல, வேறு ஏதாவது ஸ்டாக் வருது. பட் பிரச்சனை கிடையாது. பட் இந்த இடத்துல பஞ்சாப்ல மட்டும் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணக்கூடிய விஷயம் ரெண்டு ஸ்டாக்காக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு ஸ்டாக்காக இருக்கும். So Rajasthan Royals, okay, Rajasthan Royals most probably Manoj Badale அப்படிங்கிறவர் தான் 65% ஓன் பண்ண. இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ்லையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பேசிக்காக இது வந்து விசினா நீங்கள் சூரரை போற்று படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவர் என்ன அப்படிங்கிறத அந்த படத்தில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா ஒன்றும் கிடையாது, வேற ஏதோ கம்பெனியை வந்து வேற ஒருத்தர் ஏதோ ஒருத்தர் இன்வெஸ்டர் இருப்பாரு, அதை வந்து இவங்க எடுத்து பண்ற மாதிரி இருக்கும். ஸோ பேசிக்காக இதுல இருக்கிற மூணு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெட் பேர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரின்காரங்க, லண்டன்காரங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பார்க்க வேண்டியது. பட் இதுக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும் எனக்கு கிடைக்கல. ஓகே, இதுக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும் எனக்கு கிடைக்கல. Red bird, okay, red bird share price. So பெருசாக ஒன்றும் எடுக்கலை அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் REDC London எக்ஸ்சேஞ்சில் வந்து லிஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா அவருமே வந்து லண்டன் காரர் தான் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ லட்சன் முடோர்ச் இவருமே வந்து ஃபாரினர் தான். ஓகேவா? ஸோ அவர் பேரை பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ அவருமே ஓன் பண்ணுறாரு. ஸோ அங்கே உள்ள டீட்டெயில் மட்டும் கிடைக்கல. பட் ஆனால் கடைசியாக ஆர்ஆர் வந்து எப்போ வின் பண்ணாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ இவங்க வந்து எப்போ இருந்து ஓன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ அது மாதிரி இப்போ மெயினாக பேச வேண்டியது, ஓகேங்களா, மெயினாக பேச வேண்டியது இப்போ தலைவர் இப்போ தான் உள்ள வராரு இன்னைக்கான மேட்ச்ல. யுனைடெட் ஸ்பிரிட்ஸ், ஓகேங்களா, யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் பட் இதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கங்க. Australian business man, okay, Australian business man United Spirits. So Vijay Mallya வந்து திருப்பி பணத்தெல்லாம் பே பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. இப்போ முன்னாடியே வந்துருச்சு, ஓகேங்களா, உங்களுக்கே தெரியும், நியூஸ் பார்த்துட்டீங்கன்னா தெரியும். பட் நம்ம நியூஸ் பார்க்குற ஆள்லாம் கிடையாது, ஓகேங்களா. பட் இருந்தாலும் பே பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு இது வருது. அதே சேம் டைம்ல ஆர்சிபி வின் பண்ற மாதிரி நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. வின் பண்ணட்டும், சந்தோஷமா வின் பண்ணட்டும். 18வது IPL, ஓகேங்களா, 18வது IPL. இங்க பாருங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கடைசியா ஆர்சிபி மேட்ச் எல்லாம் எடுத்து பாருங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ மெயினாக நம்ம எங்கே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னா 15ஆம் தேதி ஏதாவது மேட்ச் இருந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, 15ஆம் தேதி 15ல் ஏதாவது 15 14க்கு முன்னாடி. ஸோ 18 இருந்திருக்கு. ஓகே, 18 இருந்திருக்கு. பட் 14 15ல் இல்லையா, இங்கே இருக்கு. ஓகே, 13 ஏப்ரலில் இருக்கு. 13 ஏப்ரலில் ஆர்சிபி வின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஆப்போசிட்டாக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ 13க்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா, பார்த்தாலே தெரியும். ஸோ பேசிக்காக நல்லா ஹியூஜ் கேப் அப். ஓகேங்களா, அதாவது 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறது வந்து ஹியூஜ் கேப் அப். ஓகேங்களா, அங்கே வின் பண்ணியிருக்காங்க, அங்கே ஹியூஜ் கேப் அப். அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு still it is going on up trend. United Spirits, United Spirits யாரோடது அப்படின்னு கேட்டீங்கன்னா கிங்ஃபிஷர் யாரோடது அப்படின்னு எடுத்து தேடுங்க, உங்களுக்கே தெரியும். பட் யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் தேடுங்க, நிறைய தேடுங்க. நான் நிறைய விஷயங்கள் எனக்கு கொடுக்க விரும்பலை, என்னால் கொடுக்கவும் முடியாது ஏன்னா பப்ளிக்காக. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு. சன் டிவி நெட்ஒர்க், ஓகேவா, சன் டிவி நார்மலாக நம்ம தமிழில் பேசுறது எல்லாத்துக்குமே தெரியும் யாரோடது அப்படின்ட்டு. இதான் யாரோடது. ஸோ சன் டிவி நெட்ஒர்க்கையும் எடுத்துக்கலாம். ஸோ இது சன் டிவியில் வர்ற பட்சத்தில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் எலெக்ஷன் வருது, ஓகேங்களா, எலெக்ஷன் வருது. இப்போ இதுக்கு முன்னாடி எப்போ எலெக்ஷன் நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகே, எப்போ எலெக்ஷன் நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி சன் டிவி எங்கே இருந்துச்சு, அந்த எலெக்ஷன் வந்த புதுசுல எப்படி இருந்துச்சு, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ். ஓகேவா, ஹிண்ட் தான் கொடுக்குறேன் இல்லையா. So last Tamil Nadu election, okay, நான் அதையும் காமிச்சிடுறேன். எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்கும். 2019-20 பீரியடு கரெக்டாக வருங்க. 19 இல்லை 19-20 பீரியடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் ஆஃப்டர் அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது இந்த குரூப்பில் கட்சி பேரை சொன்னால் தப்பாக போயிடும், ஓகேங்களா. ஸோ வின் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ திருப்பி எலெக்ஷன் வர்றப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இல்லை திருப்பி எலெக்ஷன் வர்றப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இவங்க எந்த பீரியட்லாம் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத பாருங்க, நோட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா. அவங்க எந்தெந்த பீரியட்லாம் வின் பண்ணாங்களோ அப்போல்லாம் என்ன ஆயிருக்கு, அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்து பாருங்க, உங்களுக்கே புரிய வரும். பட் நம்ம IPL வரும், IPL வரும். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கரெக்டாக. ஸோ 15 மினிட்ஸாக மாற்றிக்க வரேன் சார்.
சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை கடைசியாக எப்போ மேட்ச் போட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இப்போ என்ன எஸ்ஆர்ஹெச் MI 1 okay, 14ஆம் தேதி ஏப்ரல், 18ஆம் தேதி ஏப்ரல் நடந்திருக்கும், 17 April okay. So falling and the last, okay, the last கரெக்டாக உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி எஸ்ஆர்ஹெச் வேறு எங்கே இருந்திருக்கு ஐயா? SRH 1 by 8 wickets 12ஆம் தேதி ஏப்ரல், 12ஆம் தேதி ஏப்ரல் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. 11, 12, 12 லீவுன்னு நினைக்கிறேன் ஓகேங்களா. 11 அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்து செக் பண்ணுங்க. இந்த IPL எப்போ முடியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல ஓகேங்களா. இப்போ நான் பேசிக்காக ஃபுல் டைமாக IPL பார்க்குறது கிடையாது. பட் ஒரு சின்ன டிஸ்கஷன்னால வந்துட்டோம். எப்போ முடியுது? இப்போ மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக் லிஸ்ட் ரெடி. ஓகே, மே மாதம் வரைக்கும். பட் இதை மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்களான்னு கேட்டால் கிடையாது. மே வரைக்கும் இருக்குது, 25 மே வரைக்கும் இருக்குது. மே மாதம் எண்டு வரைக்கும் இன்னும் ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி இந்த ஸ்டாக்ஸ்லாம் நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணலாம். எப்போ ஸ்டார்ட் ஆனது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓகேங்களா, ஒரே நிமிஷம் இருங்க. எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு? 22 மார்ச்சா? 22 மார்ச் இல்லை இப்போ ஓகே 22 மார்ச்னே வச்சுக்கோங்க. ஸோ மார்ச் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, கொஞ்சம் ஒரு 1 ஹவர் கேன்லாம் எடுத்துக்கிறேன். 1 ஹவர் கேன்லாம் எடுத்துக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. 1 ஹவர் கேண்டில் ஓகேங்களா. 22 மார்ச்சுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக் எப்படி எவ்வளோ வொலட்டைலாக இருந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன் ஓகேங்களா. 22 மார்ச்சுக்கு அப்புறம் எப்படி இருந்திருக்கு, ஸோ ஆஃப்டர் IPL எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம டீமுக்கு வந்துடும் ஓகேங்களா. தலைவர் டோனி இருக்காரா? தலைவர் தோனின்னு சொல்லணுமா? இல்லை. ஸோ 22க்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு எங்க பாருங்க. நல்லா வாலட்டைல தான் இருந்திருக்கு, இல்லைன்னா சொல்லக்கூடாது இல்லை, நல்லா வாலட்டைல தான். 1 ஹவர் கேண்டிலால உங்களுக்கு கம்மியாக தெரியுது. பட் 260 to 280, 90 இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் தான். ஓகே, நல்லா கீழே போயிட்டு திருப்பி நல்ல மூவ்மெண்ட் தான். ஸோ பேசிக்காக ஸோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஸ்டாக் செலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். டில் மே எண்டு வரைக்கும் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம் ஒன்று. பட் இந்த மாதிரி கனெக்ஷனை எவ்வளோ பேர் யோசிச்சிங்க, இப்படிலாம் இருக்குமா அப்படிங்கிறது எவ்வளோ பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறது தெரியும். இதை தெரியாம உட்காந்து ட்ரீம் லெவலில் பெட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் பல பேர் சூதாடிட்டு இருக்காங்க, அவங்களாம் சூதாடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணாம மார்க்கெட் எப்படி இருக்கு, என்ன இருக்கு, கரெக்டா இப்போ நம்ம அந்த அங்கே 100 ரூபா 49 ரூபா போட்டா போதும் அப்படின்ட்டு அங்கே போய் 49 ரூபா போட்டு தோக்குறதுக்கு அந்த 49 ரூபாய்க்கு 100 ரூபா இருந்தால் உங்களால் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களால் கற்றுக்க முடியும் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு ஓகேங்களா, அதை கிளியராக பார்த்துட்டு அந்த 49 ரூபாய் வச்சு அந்த ஸ்டாக் வாங்கி போட்டு 7 ரூபா இருந்தாலே பண்ண முடியும், 7 ரூபா 10 ரூபா இருந்தாலே பண்ண முடியும். ஐடியா ஸ்டாக் 10 ரூபா தான் இருக்கு ஓகேங்களா. அதுக்கு நான் ஸ்டாக்கை வாங்குங்க அப்படின்னு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கல. பட் அந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்களா பண்ணி லாங் டேர்மா யோசிச்சிங்க அப்படின்னா அந்த IPL ஒரு மாசம் இருக்கு, 2 மாசம் இருக்கு அப்படின்னு 2 மாசத்தை மட்டும் பண்ணாம லாங் டேர்மா யோசிச்சிங்க அப்படின்னா உங்களோட நாலேஜும் வளரும், ஓகே, உங்களுடைய மணியும் க்ரோ ஆகும், உங்களுடைய கரெக்டான trading செட்டப், உங்களோட மைண்ட் செட்டு, சைக்காலஜி, மற்ற நிறைய பேரால பண்ண முடியாத ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்களும் பண்ணுவீங்க. ஸோ இந்த IPLக்காக 4 மணி நேரம் 5 மணி நேரம் வேஸ்ட் பண்றதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் வரும், கண்டிப்பாக பண்ணிக்கங்க. பட் அதே சேம் டைம்ல இந்த மார்க்கெட்டுக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. அது அந்த IPLோட கனெக்ட் பண்ணி இதையும் சேர்த்து வச்சு பண்ணிக்கங்க அப்படிங்கிறத நானும் சொல்றேன். இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much. ரொம்ப நன்றி. நாளைக்கு மார்க்கெட்டில் சந்திப்போம்.